ஆக்கிரமிப்பு மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேறிகள் மேற்கொண்ட வன்முறையை திருச்சபை தலைவர்கள் மற்றும் ராஜதந்திரிகள் கண்டித்துள்ளனர். கிறிஸ்தவர்களுக்கு எதிரான முறையான மற்றும் இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதல்களை யூத குடியேறிகள் மேற்கொண்டுள்ளதாக திருச்சபை தலைவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பெரும்பான்மையாக கிறிஸ்தவர்கள் வசிக்கும் தைபே நகர் மீது இஸ்ரேலிய குடியேறிகள் தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். இந்த நிலையில் தாக்குதல்களுக்கு இலக்கான தைபே நகருக்கு இருபதற்கும் அதிகமான நாடுகளைச் சேர்ந்த ராஜதந்திரிகள் நேரடியாக விஜயம் செய்துள்ளனர். பிரித்தானியா, ரஷ்யா, சீனா, ஜப்பான், ஜோர்தான் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட இருபதற்கும் மேற்பட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் இந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தனர். இந்த தாக்குதல்களுக்கு இஸ்ரேலிய குடியேறிகள் பொறுப்பு கூற வேண்டும் என திருச்சபை தலைவர்களும் ராஜதந்திரிகளும் வலியுறுத்தியுள்ளனர். கடந்த வாரம் யூத குடியேறிகள் தேவாலயத்திற்கு அருகில் தீ வைத்துள்ளதுடன் இது தொடர்பாக உதவி கோரி விடுக்கப்பட்ட அழைப்புகளுக்கு இஸ்ரேலிய அதிகாரிகள் பதிலளிக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என ஜெருசலேமில் உள்ள தேவாலயங்களின் போதகர்களும் தலைவர்களும் வலியுறுத்தியுள்ளனர். யூத குடியேறிகள் தமது கால்நடைகளை பாலஸ்தீன நிலங்களில் மேய்ச்சலுக்கு கொண்டு சென்றதாகவும் கடந்த மாதம் பல வீடுகளுக்கு தீ வைத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.